அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரன் நீலமேக சுவாமி அனுக்கிரதரன் எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு இப்போ நாம் பார்க்க போகிறது என்னென்னா, மிதுன ராசிக்கு ராகு கேது பயிற்சி பலன்கள். மிதுன ராசிக்கு அதிபதி வந்து புதன். இவருக்கு வந்து மிருக சீரிசம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் இவங்களுக்கு. மிதுன ராசிக்கு அதிர்ஷ்ட ராகு, தைரிய கேது. மிதுன ராசி 7ஆம் 9ஆம் இடமான அதிர்ஷ்டஸ்தானத்தில் ராகுவும், 3ஆம் இடமான வீர தைரிய வீரியஸ்தானத்தில் கேதுவும் அமர்ந்து பயன் தருகிறார்கள். உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான யோகம்தான் நம்ம சொல்லலாம். மிதுன ராசிக்கு 9ஆம் இடத்தில் ராகு நல்ல பலன்களை கொடுக்கிறார். ஏற்கனவே ராகு பெரும் பரபரப்புக்குரியவர். அதிலும் வெகு ஆர்வத்துக்குரிய 9ஆம் இடத்தில் சொல்ல வேண்டுமா? இந்த ராகு கேது பயிற்சி ஆரம்பித்தவுடன் மிதுன ராசியில் உள்ள திருமண வயதிற்குரியவருக்கு திருமணம் நடக்கும். அந்த திருமணம் உங்கள் தந்தையின் உறவு சார்ந்து இருக்கும். சில திருமணங்கள் தாயின் வழியிலும் தொழில் முறையிலுள்ள பிற இன பிற மத வரன் கூடவும் அமையலாம். அதிக செல்வப்பெருக்கை கொண்டு வரும். உங்களுக்கு வர மிதுன ராசி அன்பர்களுக்கு திருமணம் ஆச்சுன்னா வர கணவனோ சரி, மனைவி மணமகளோ மணமகளோ அதிக செல்வாக்கோடு வருவாங்க. உங்கள் தொழில் வியாபாரம் மேன்மை சம்பந்தமாக உங்கள் பங்குதாரர் நீங்களும் சேர்ந்து சிறப்பாக செய்ய வேண்டியிருக்கும். மேலும் நல்ல மனிதர்களுடைய சகவாசம் ஏற்படும். அடுத்தவங்களோட பழகுறப்ப ஜாக்கிரதையாக பழகுங்க. ஏன்னா ராகு பகவான் வந்து பொருளாதார வளர்ச்சி கொடுக்கறதுனால அடுத்தவங்களை வந்து கொஞ்சம் சிரமப்படுத்தி தான் அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி சூழ்நிலை உருவாகுது. அதனால் நாம் நேர்மையாக செயல்படணுங்கிறது இறைவனோட எண்ணங்கள். ஏன்னா சில குறுக்கோழியில் காமிச்சு தான் அவங்களை கொஞ்சம் வழிக்கு கொண்டாடுவார். அதனால் குறுக்கோழியில் போய் மாட்டிக்காதீங்க, அதையும் சொல்ல வரேன். ஏன்னா சட்டத்துக்கு புறம்பான வழிகளை பின்பற்றி நீங்கள் செய்யும் வேலையை விடக்கூட தலைமை பகுதிக்கு வந்துவிடுவீர்கள். சில குறுக்கு பத்திலையும் மேலே வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் அதுவே வந்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக செயல்படுங்க. நம்ம மேலே வர வேண்டியதான், பொருளாதார சூழ்நிலை சரி, எல்லாத்துலேயும் மேலே வர வேண்டியதுதான். அடுத்தவங்கள உலையில் அடித்து போட்டு வரணும்னு அவசியம் கிடையாது. நேர்மையாக வாங்க. ஆனால் இந்த ராகு பகவான் என்ன சில குறுக்கு புத்தியெல்லாம் காமிப்பாராம். அதனால் வந்து அந்த குறுக்கு புத்தியெல்லாம் கொஞ்சம் முடிஞ்ச வரம் அவாய்ட் பண்ணுங்கள். அடுத்தவங்களோட சாபத்தை ஏற்றுக்காதீங்க.
உங்கள் உயர்கல்வி சிறப்பாக இருக்குது, நல்லா படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புலாம் எழுதியிருக்கு. அடுத்தவங்களோட படிப்பை வந்து நாம் உதாசீனப்படுத்தக்கூடாது. அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அதாவது அடுத்தவரோட கவிதைகளை, கட்டுரைகளை, சினிமா கதைகளை எடுத்து நீங்கள் எழுதிய போல் வாங்கிக் கொள்வார். இது மாதிரி அதாவது உங்களுடைய சொற்களை நீங்கள் பயன்படுத்துங்கள். எந்த ஒரு செயலையும் நான் முன்னின்று நடத்தி தருகிறேன் என்று கூறி நம்பிக்கையாக செயல்படுவீர்கள். விவசாயத்துக்கு குளம் கிணறு வெட்டுவீர்கள். கிரிமினல் வழக்கறிஞர்கள் நல்ல உயர்வு காண்பர். உங்களில் பலர் வெளிநாட்டில் உள்ள நண்பர்கள் மூலம் கிளையை ஆரம்பித்து சிறப்பாக செயல்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ராகு பகவானை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து திருமணம், பொருளாதாரம், அதிர்ஷ்டம் தரும் பொருளாதாரம், பூர்வீக சொத்துக்கள் நல்ல விலைக்கு போகும். அதனால் நல்ல ஒரு இடத்த வாங்கி நல்லா வீடு கட்டுவீங்க. அதே நேரத்தில் நீங்கள் ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு பிளாட் வாங்கினா அது இன்றைக்கி 30 லட்ச ரூபா போகணும். திடீர்னு ஒரு செய்தி வரும். திடீர்னு அந்த 30 லட்ச ரூபாய்க்கு விற்று விடுங்க. விற்றுட்டு ஒரு 20 லட்ச ரூபாய் வீடு கட்டுங்க. 10 லட்ச ரூபா சேஃப்டி வச்சுங்க, செலவு பண்ணுங்க. இதே மாதிரி பயன்படுத்துங்க. இராணுவத்தில் காவல்துறை தலைமை பதவியில் ஐஜி ப்ரொமோஷன்லாம் நல்லா பெரிய வாய்ப்பு இருக்குது. நேர்மையான வழியில் சென்னால் எல்லாம் சிறப்பாக இருக்குங்கிறது தான் ராகுவோட வேலை. ஆனால் ராகு சில இதில் மாட்டி விட்டுருவார். அதனால் வந்து பொய் சொல்லி எதுவும் மாட்டிக்காதீங்க. ஏன்னா இவர் ராகு வந்து மேன்மைப்படுத்துகிறார். ஆனால் வந்து ஒரு விதத்தில் அடுத்தவங்களை மாட்டி விட்டு மேன்மைப்படுத்துகிற மாதிரி தான் சூழ்நிலைகள் இருக்குது. அதனால் அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் சரி பண்ணிங்க. அரசியல் வாழ்க்கையில் அடுத்தவர்கள் மேல் குதிரை சவாரி செய்து வாழ்க்கையில் நீங்கள் முன்னுக்கு வருவீர்கள். எல்லாம் சிறப்பாக இருக்குது. ஆனால் நேர்மையான வெளில சென்னால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா இருக்கலாம். அடுத்தது மிதுன ராசிக்கு கேது தரும் பலன்கள்.
மிதுன ராசி மூன்றாம் இடத்தில் கேது, சூரியன் வீட்டில் பயணம். கேது ஒரு இறுக்கமான கிரகம், சந்நியாச கிரகம். கேது பயிற்சியானவுடன் நிறைய மிதுனராசிக்காரர் தமது இல்வாழ்க்கை தேவையில்லை என்று பேசாமல் சந்நியாசம் வாங்கிவிடலாம் என்று ஒரு நல்ல மடத்தில் சேராமல் சேர்ந்து பயன்பெறுவீர்கள். கேது வந்து இப்படியும் அப்படியுமா இருக்கார், ஜாக்கிரதையாக. அதாவது ராகு வந்து நமக்கு வந்து பல விதத்தில் பொருளாதார வசதி கொடுத்தாலும் கேது பகவான் வந்து கெட்ட பேர் ஏற்படுத்தி கொடுக்குற சூழ்நிலைகள் இருக்குது. கெட்டடம் கெட்டினில் கேது. இது கேது பகவான் சுக்கிர சஞ்சாரத்தில் செல்வதால் கூறப்பட்டுள்ளது. வெளிநாட்டு செல்லும் வாய்ப்பு கேது பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். நீங்கள் சம்பாதிச்ச சொத்தை மற்றவங்க வந்து ஏமாத்துற சூழ்நிலை உருவாகுது. அதனால் வந்து அதையும் ஜாக்கிரதையாக பார்த்துங்க. நேர்மையான வழியில் பணத்தை முதலீடு பண்ணுங்கள். இல்லைன்னா அந்த பணத்தை வந்து நான் போட்டேன்னு சொல்லி ஏமாத்துறதுக்கும் ஆள் அதிகமாக இருக்குது. உங்களை வந்து ஆசை காட்டி டிவியில் சினிமாக்கள் உங்களை சேர்த்து பிரபலமாக்கிறேன் என்று கூறி உங்களிடமிருந்து அனைத்தையும் பறித்து விடுவர். கலை உலக வாய்ப்பு தேவை என்பவர்கள் இடையிலுள்ள ஆட்களை நம்பாதீர்கள். வீடு விட்டு தருகிறேன் என கூறி புரோக்கரிடம் கவனம் தேவை. செய்தித்தாளில் டிவியில் உங்களை பற்றி செய்தி வெளியிட்டு காசை பிடுங்கி விடுவாங்க. அதனால் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக. கேது பகவான் வந்து நீங்கள் ராகு பகவான் வந்து ஒரு பக்கம் பணத்தை வந்து அப்படி இப்படி சம்பாதிச்சு கொடுத்தாலும் கேது பகவான் பிடுங்கிறது ரெடியாக இருக்கார். அதனால் ஓம் ராம் ராகவே நமக, ஓம் கேது கேம் கேதுவே நமக என்ற மந்திரத்தை காலைல 108 முறை சொல்லுங்கள். ராகு பகவானோட கேது பகவானோட அருள் உங்களுக்கு நிச்சயம் கிடைச்சி இந்த கெடு பலன்கள் குறையிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மிதுன ராசியில் 9இல் இருந்த ராகுவும் 3இல் அமர்ந்த கேதுவும் வாழ்க்கையின் அத்தனை அதிர்ஷ்டங்களை அனுபவிக்க உங்களை வெறிகொண்டு அலையச் செய்வார். நீங்களும் யோகத்தை அதிகமாக கைக்கொள்ள எல்லா விதமான வழிகளையும் தேர்ந்தெடுப்பீர்கள். அதன் வழியை பற்றி கொஞ்சமும் கவலைப்பட மாட்டீர்கள். வாழ்க்கையின் லட்சியமே சொகுசாக இருப்பதுதான் என்ற உறுதியாக கூறுவீர்கள்.
9 எனும் தர்மஸ்தானத்தில் அமர்ந்த ராகு ஜாதகரே தர்மமே இல்லாமல் வாழச் செய்வார். சொல்கிறது புரியுதா? 9ல் ஒரு ராகு அமர்ந்தாலே உங்களை வந்து டாப்பில் கொண்டு போய் நிப்பாட்டுவார். ஆனால் எந்த வழி தேர்ந்தெடுக்கிற வழி தான் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் உங்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்றாப்புல வழியை தேர்ந்தெடுத்துங்க. அதுதான் உங்களை டாப்பில் கொண்டு போய் வேறு ஏதாவது ஏடா கூடமாக மாட்டி விட்டுருவாருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் வந்து அதேமாதிரி இல்லாமல் நீங்கள் டாப்பில் போகணும் ஆசைப்படுவீங்க, கண்டிப்பாக வந்துடுவீங்க. ஆனால் தேர்ந்தெடுக்கிற வழியை நல்ல வழியாக தேர்ந்தெடுங்க. கீழப்பெரும்பலம் சென்று கேதுவை வணங்கவும். பரிகாரம்: சங்கரன்கோவில் சென்று வணங்கவும். தில்லை காளியை சேவிக்கவும். விஷ்ணு துர்க்கையை விளக்கேற்றவும். விஷ்ணு துர்க்கைக்கு விளக்கேற்றுங்கள். பெருமா கோவிலில் துளசி மாலை கொண்டு வணங்கவும். மிதுன ராசிக்காரர்களுக்கு ராகு சிறப்பாக இருக்குது, கேது வந்து அதை அடிக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. அதனால் வந்து ஜாக்கிரதையாக உங்கள் எண்ணம் போல் சிறப்பாக செயல்படுங்கள். ஆனால் முன்னுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தேர்ந்தெடுக்க வழியை நல்ல வழியாக தேர்ந்தெடுங்க. வாழ்க வளமுடன். உங்களுக்கு என்னுடைய மார்க் வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு 65. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.